சிலர் சத்தமாக வெற்றி பெறுவார்கள், சிலர் அமைதியாக ஆழமாக வளர்வார்கள். விருச்சிகம் ராசிக்காரர்கள் வெளியில் அமைதி, உள்ளே எரிமலை. அவர்கள் பேசாமல் பார்த்து கொண்டே முழு நிலையை புரிந்து கொள்வார்கள். விருச்சிகம் ராசிக்காரர்கள் எளிதில் மனதை வெளிப்படுத்த மாட்டார்கள். நம்பிக்கை வந்த பிறகே உள்ளத்தை திறப்பார்கள். ஒரு முறை நேசித்தால் அது முழுமையானது. ஒரு முறை வெறுத்தால் மீண்டும் அதே உறவு இல்லை. அவர்கள் பொறுமையானவர்கள். ஆனால் அந்த பொறுமையை பலவீனம் என்று நினைத்தால் அவர்கள் விலகும் நொடியில் நீங்கள் அவர்களை இழந்து விடுவீர்கள். ரகசியம் காப்பதில் அவர்கள் வல்லவர்கள். தங்கள் வலியையும் ஒரு சிரிப்புக்குள் மறைத்து விடுவார்கள். விருச்சிகம் ராசிக்காரர்கள் சாதாரண வேலையில் திருப்தி அடைய மாட்டார்கள். அவர்களுக்கு அதிக கட்டுப்பாடு, ஆழமான வேலை, முடிவெடுக்கும் அதிகாரம் வேண்டும். ஆராய்ச்சி, ரகசியம், அதிகாரம் சம்பந்தப்பட்ட துறைகள் அவர்களுக்கு மிகச் சிறந்தவை. போலீஸ், விசாரணை, சட்டம், மருத்துவம், மனநலம், டேட்டா, பிசினஸ், தனியார் தொழில், இந்த எல்லா துறைகளிலும் அவர்கள் உச்சம் தொடுவார்கள். வேலைக்குள் அவர்கள் மெதுவாக வளர்வார்கள். ஆனால் ஒரு கட்டத்தில் அவர்களை யாராலும் நிறுத்த முடியாது. விருச்சிகம் ராசிக்காரர்கள் உறவுகளில் மிகவும் ஆழமானவர்கள். மேலோட்டமான அன்பு அவர்களுக்கு பிடிக்காது. முழு உணர்வுடன் இணையும் உறவையே தேடுவார்கள். ஏமாற்றம் ஏற்பட்டால் அவர்கள் சத்தம் போட மாட்டார்கள். அமைதியாக விலகி விடுவார்கள். ஆனால் உண்மையான துணை கிடைத்தால் அவர்களே உங்கள் வாழ்க்கையின் மிகப்பெரிய பாதுகாப்பு. முடிவு: விருச்சிகம் ராசிக்காரர்களே, நீங்கள் எளிதில் புரியாதவர்கள். ஆனால் புரிந்து கொண்டவர்களுக்கு நீங்கள் ஒரு வரம். உங்கள் அமைதி பலவீனம் அல்ல, அது சரியான நேரத்தில் வெடிக்கும் ஒரு பெரும் சக்தி.